அன்பர்களே வணக்கம். நூற்றி எட்டு நாட்கள் நூற்றி எட்டு பயிற்சி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதினோ பதிமூணாவது நாள் பயிற்சி. சொல்லும் மந்திரம் பலிக்க இந்த மந்திரம் சொல்ல வேண்டும். இந்த மந்திரம் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா கணபதி கணபதி அருள் இல்லாமல் எதுவும் இல்லை, எல்லாமே தெரியும். அப்படி இருக்கும்போது கணபதியோட இப்போ இந்த மந்திரத்தில் வந்து எல்லாமே இருக்குது. எந்திரமும் சித்திக்கணும், நம்ம எந்த மூலிகை எடுத்தாலும் அந்த மூலிகையும் சித்திக்கணும். ஏன்னா மாந்திரிகங்கிறது வந்து எந்திரம் தெளிய தெரிஞ்சிருக்கணும், ஜோதிடம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுருந்துருக்கணும், இந்த நட்சத்திரத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுருக்கணும், மூலிகையை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்போ தான் வந்து சரியாக ஒரு மாந்திரிகத்தை பண்ண முடியும். சும்மா ஏனோ தானோன்னு விஷயங்கள் பண்ண முடியாது, சரிங்களா? அப்படி இருக்கும் பட்சத்தில் நிறைய மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் மந்திரங்கள் ஆயிரத்தெட்டு பண்ணிட்டேன், லட்சம் பண்ணிட்டேன், மூவாயிரம் பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு அந்த அந்த அதுக்கான அறிகுறிகளோ எந்த விஷயமே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த நம்ம பண்ணக்கூடிய நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மாவை சரியாக இயக்கக்கூடிய ஒரு இது வந்து இந்த கணபதிக்கு உண்டு. அந்த கணபதி இந்த மந்திரத்தை நம்ம முறையாக சரியாக உரு ஏற்றி நம்ம உடம்புல உரு ஏற்றி வச்சுக்கிட்டால் ஸ்டாக் பண்ணி வச்சுக்கணும். எந்த அளவுக்கு நம்ம மந்திரங்களை வந்து அதிகமாக உச்சரிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம உடம்பு வீரியமாகும், அவ்வளோ பலமாக இருக்கும். இப்போ இந்த மந்திரத்தை முறையாக அதிகாலை நேரங்களில் எழுந்து நீராடிட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த கணபதி மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு உரு போட்டிருக்கோம். ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு உரு ஒரு பதினோரு நாள் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த மந்திரமோ எந்த எந்திரம் மூலிகை எது எடுத்து கொடுத்தாலும் உங்களுக்கு அது நல்லாயிருக்கும், சித்தியாகும். ரொம்ப சீக்கிரத்தில் அந்த மந்திரம் சித்தியாக வாய்ப்பு இருக்கும். அவ்வளோ அற்புதமான ஒரு மந்திரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா யாருக்கோ ஒரு சில விஷயங்கள் இருக்கும், டக்குன்னு உட்காந்து எந்திரம் எழுத வேண்டியது இருக்கும். அந்த எந்திரத்தை எழுதி சரியாக பண்ணணும். அதுபோல் மந்திரத்தையும் சொல்ல வேண்டியது இருக்கும். சரி, நம்ம இப்போ மந்திரங்களை பார்க்கலாம். ஹரி ஓம் நமோ கம் கணபதி, நான் செய்யும் சகல மந்திரம் எந்திரம் மொழி சித்திக்க குரு குரு சுவாகா.
குரு குரு ஸ்வாஹா. சரிங்களா? இப்போ இந்த மந்திரத்தை முறையாக ஜெபம் பண்ணி சித்தி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அவ்வளோ நல்ல எல்லா எந்த விஷயமானாலும் துணிச்சலாக இறங்கி செய்யலாம், சித்தி ஆயிரும், அவ்வளோதான். இது எல்லாமே இந்த மந்திரம் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு மூணு தடவை சொன்னீங்கன்னா போதும், நல்ல இதாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். எந்த பாஷனை இது எடுத்தீங்கனாலும் நல்லாயிருக்கும். மற்றும் நிறைய வியூவர்ஸ் பார்க்குறீங்க, கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, தரோம். பைரவா சரணம்.